ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் ரெண்டு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம கடையிலேருந்து ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேயே வந்து அறுவடை பண்ணி அந்த காய்கறியில் நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ஒரு சிம்பிள் ரெசிபியாக இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா என்னோ பெரிய கிராண்ட் ஃபீஸ்டே சாப்பிட்ட மாதிரி ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது மாதிரி தாங்க நம்ம மாடி தோட்டத்துலேருந்து விளைஞ்ச முள்ளங்கிலேருந்து முள்ளங்கி பொரியலும் முள்ளங்கி கீரை பொரியலும் எப்படி செய்யுதுன்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம முள்ளங்கி கீரை பொரியல் செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு ஒரு தாச்சில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது, அதனால தான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? எண்ணெய் சூடானதும் இதில் கால் டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பும் கால் டீஸ்பூன் போல் சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுரு. கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி போல் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாவை காம்பை நீக்கிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தில் வந்து பாதி நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன், பாதி வந்து முள்ளங்கி பொரியலுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். சரிங்களா? ஸோ வெங்காயம் காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து முள்ளங்கி கீரையை சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அதில் மண் ஏதாவது இருந்தால் கூட எல்லாம் போயிடும். கீரை சேர்த்துட்டு உடனே உப்பு சேர்க்க வேணாம். கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், கீரை சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துட்டு நல்லா இதை மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளவே இது ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க நம்மளுடைய முள்ளங்கி கீரை பொரியல். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக முள்ளங்கி பொரியல் செஞ்சிடலாம். இப்போ முள்ளங்கி பொரியல் பண்ணுறதுக்கு அதே தாச்சியை சும்மா லைட்டாக அலசி வச்சுருக்கேன். தாச்சி சூடானதும் இல்லை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லெண்ணெய் தாங்க சேர்த்து பண்ணுறேன். முள்ளங்கி பொரியலுக்கு எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் இல்லை கால் டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பும் கால் டீஸ்பூன் போல் சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுரு. கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பாதி வெங்காயம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்தால பெரிய வெங்காயத்தில் அந்த மீதி பாதி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்குன்னு ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து முள்ளங்கி சேர்த்துக்கிறேங்க. முள்ளங்கி வந்து நான் உங்ககிட்ட ஃபோட்டோவில் காமிச்சேன்ல ஃபஸ்ட்டு, அந்த சைஸில் உள்ள முள்ளங்கி தான் இது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருந்திருக்கும். இந்த முள்ளங்கியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம்.
முள்ளங்கி கொஞ்சம் சீக்கிரமாக வேகணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு ரொம்ப நிறைய சேர்த்துற வேணாம், முதல்ல கொஞ்சம் அளவோடையே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கி சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த எண்ணெயிலே இதை நல்லா வதக்கி வரணும். ஏன்னா அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து ரொம்ப பச்சை ஸ்மெல்லாகவே இருக்கும். அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? நல்லா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஓரமாக தள்ளிட்டு நடுவில் ஒரு குழி பறிச்சுட்டு இதில் வந்து ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை போட்டு சேர்க்குறது பிடிக்கலன்னா தேங்காய் துருவல் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு முட்டை சேர்த்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த முட்டையில் அந்த மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அந்த காயோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முட்டை சீக்கிரமாகவே வெந்துடும். முட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா முட்டை பொடி மாஸ் மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்துடும். அவ்வளோதாங்க நம்மளுடைய முள்ளங்கி பொரியல். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதை வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ரெண்டு பொரியலுமே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதை வந்து சாம்பார் சாதம், ரச சாதத்து கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா இப்போமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் Chithu Samayal subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.